வாங்க, அடுத்து நாலாவது கொஷின் போகலாம். Who discovered X-ray? இந்த டிஸ்கவர், கண்டுபிடித்தவர்கள் ஏன் நம்ம அடிக்கடி கேட்கறோம்னா, இந்த மாதிரி வினாக்கள் அதிகமாக கேட்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய வினாக்கள். So who discovered X-ray? எக்ஸ்ரேவை கண்டுபிடிச்சவர் யார்? இது உங்களுக்கு ஆல்ரெடி பிரச்சனமான ஒரு கொஷின் வினாக்களாக இருக்கும். நம்ம எல்லா வகுப்புகளையும் இதை கேட்கக்கூடிய கொஷின். என்ன இதுக்கு ஆன்சர்னா ரான்ஜன் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஏன் இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, எக்ஸ்ரே கண்டுபிடிச்சது ரான்ஜன் தான். அதனால தான் எக்ஸ்ரேவுடைய அலகு அப்படின்னு கேட்டாலே நம்ம ரான்ஜனை தான் சொல்லுவோம், சரிங்களா? நெக்ஸ்ட் இது வந்து எக்ஸ்ரேவை கண்டுபிடிச்சது. மீதி இருக்கிறவங்க என்ன கண்டுபிடிச்சா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ மேரி கியூரி ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோலேயே தெரிஞ்சிருப்போம். மேரி கியூரி என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா பொலினியத்தை கண்டுபிடிச்சாங்க. மேரி கியூரி பொலினியத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட் பார்ட்டின் அப்படின்றது என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இவர் இரண்டு டைம்கள் என்ன பண்ணாங்கன்னா இரண்டு டைம் நோபல் பரிசு பெற்றவர். இரண்டு டைம் நோபல் பரிசு பெற்றவர். இயற்பியலுக்காக நோபல் பரிசு பெற்றவர். என்ன பண்ணி இவர் கண்டுபிடிச்சு நோபல் பரிசு பெற்றார் அப்படின்னா, டிரான்சிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய குட் கண்டக்டரை வந்து இவர் கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வந்து ரெண்டு டைம் நோபல் பரிசு பெற்றார். ஸோ பார்ட்டின் அப்படின்னா இரண்டு டைம்கள் நோபல் பரிசு இயற்பியலுக்காக பெற்றார். மேரி கியூரி ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி பொலினியத்தை கண்டுபிடிச்சாங்க. ரான்ஜன்ன்றது தான் எக்ஸ்ரேவை கண்டுபிடித்தார். இது உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின்.